Hi students, welcome back to Learning Journey. இன்னேத்து sambar super sambar. பருப்பில் என்னெல்லாம் போட்டேன்னா மாங்காய், பரங்கிக்காய், மாங்காய் போட்டிருக்கேன், பரங்கிக்காய் போட்டிருக்கேன், பருப்பு, சீரகம், மஞ்சப்பொடி, உப்பு, தக்காளி, வெங்காயம், ரெண்டு வெந்தயம். கெடாது சாம்பார் வந்து கெடாது. செம்மையாக இருக்குல்ல இது. அப்படியே இதுக்கு தொட்டுக்க சேனக்கிழங்கு டீப் ஃப்ரை. ராத்திரியே என்ன பண்ணேன்னு தெரியுமா? இதை சேனக்கிழங்க அந்த வெளி தோலெல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு நான் நறுக்கிட்டு இந்த மாதிரி அச்சு வெல்லம் மாதிரி நறுக்கிட்டு ராத்திரி ஃப்ரிட்ஜில் உப்பு காரப்பொடி போட்டு மஞ்சப்பொடி போட்டு ஊற வச்சிட்டேன். காலையில் அதை எடுத்துட்டு டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தொட்டுக்குவேன். சாம்பார் சாம்பாருக்கு தொட்டுக்க சேனக்கிழங்கு காரக்கறி டீப் ஃப்ரை. ஆ சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்துட்டு பரங்கிக்காய், மாங்காய், கேப்சிகம், கேப்சிகம்னா குடை மிளகாய். ஸோ இதுதான் இன்றைக்கி சாம்பார். சாம்பார் தொட்டுக்க சேனக்கிழங்கு டீப் ஃப்ரை பண்ணின காரக்கறி. Thank you.